ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுந்தரகாண்டம். அதாவது சுந்தரகாண்டத்தை டெய்லி படிக்க முடியாதவங்க இதை கேட்டோம்னாவே சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சுந்தரகாண்டத்தை நான் போடுறேன். நீங்கள் கேளுங்க, தினமும் கேளுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தத்துல்யம் ராம ராம வரணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தத்துல்யம் ராம ராம வரணனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தத்துல்யம் ராம ராம வரணனே. ஹே நாராயணா, பரிபூர்ணமான குணக்கடலும் உலகத்தை படைத்து காத்து அழிப்பவரும் ஞானத்தை அருள்பவரும் தேவர்களுக்கு சுகத்தையும் அசுரர்களுக்கு துக்கத்தையும் கொடுப்பவரும் உலகமெங்கும் வியா வியாபித்திருப்பவருமான உமக்கு என் நமஸ்காரங்கள். சாஸ்வதமானதும் மிகவும் விஸ்தாரமானதுமான ஆறு குணங்களை உடையவனும் சர்வேஸ்வரன் பலம் வீரியம் இவைகளுக்கு பெருங்கடல் போன்ற போன்றவனுமான ராமனை நமஸ்கரித்துவிட்டு சமுத்திரத்தை தாண்ட விரும்பி அந்த உயர்ந்த மலையை அமுக்கிக் கொண்டு வாயுபுத்திரன் மேலே கிளம்பினார். கடல் கலங்கியது. ஹனுமானின் வேகத்தினால் இழுக்கப்பட்ட சமுத்திரராஜனும் தன்னுடைய சகல சந் ஜந்துக்களுடன் அவரை பின்தொடர்ந்தான். மலை மீது காணப்பட்ட விருட்சங்களும் அவ்வாறே செய்தன. முன்பு வாயு பகவானால் கடலில் எறியப்பட்ட மைனாக பர்வதமானது ஹனுமானுக்கு சேவை செய்ய மேலே வந்தது. இந்த மைனாக பர்வதம் இந்த மைனாக பர்வதமானது பர்வதம் பரமசிவனின் மைத்துனன். முன்பு இந்திரன் பர்வதங்களின் இறக்கைகளை வெட்டிய பொழுது இவன் வாயு பகவானால் சமுத்திரத்தில் எறியப்பட்டு இறக்கைகளுடன் காப்பாற்றப்பட்டான். இப்பொழுது இந்த பர்வதம் வாயுபுத்திரன் தன்மேல் தா தங்கி இளைப்பாறுவதற்காக சமுத்திரத்தை பிளந்து கொண்டு மேலே வந்து அநேக தாழ்வரைகளுடன் காட்சி அளித்தது. ஹனுமான் அங்கு இளைப்பாற விரும்பவில்லை. அவருக்கு சிரமம் இருந்தால் அல்லவோ இளைப்பாற வேண்டும். எல்லையில்லாத பௌருஷம் பலம் இவைகளை உடைய இவருக்கு சிரமம் ஏது? எனவே பர்வதத்தை பர்வதத்தை ஆலிங்கனம் செய்துவிட்டு மேலே கிளம்பினார். எதிரில் நாகமாதாவை பார்த்தார். நீ எதை விரும்பினாலும் அது உன் வாயில் வந்து விழும் என்று தேவர்கள் அவர்களுக்கு வரம் கொடுத்து ஹனுமானுடைய பலத்தை பரிப்பி பரிசிப்பதற்காக அவளை அங்கு அனுப்பி வைத்தார்கள். அவர் அவள் வாயில் புகுந்து வெளியே வந்தார். தம் பலத்தையும் காண்பித்தார். தேவர்களுடைய வரத்திற்கு பங்கம் வராமல் காத்து அவர்களையும் மகிழ்வித்தார். தங்கள் பேரில் உள்ள அன்பையும் உக்கிரமான பலத்தையும் கண்டறிய தேவர்கள் பூமாரி பொழிந்த அனுமானை ஸ்தோத்திரம் செய்தனர். அவர்களால் ஆதரிக்கப்பட்ட ஹனுமான் மேலும் ஆகாய மார்க்கமாக சென்று சிம்ஹிகை என்ற ராட்சசியை எதிரில் கண்டார். நிழலை பிடித்து இழுத்து அதை சார்ந்த பிராணிகளை விழுங்கும் சக்தியுடையவள் அவள். இலங்கையை காக்க வேண்டி யாரையும் வெல்லும் தலையிடாத சக்தியை அவளுக்கு பிரம்மா கொடுத்திருந்தார். அவள் ஹனுமானின் நிழலை பற்றி இழுத்தாள். ஹனுமனோ இவள் வயிற்றில் புகுந்து அதை பிழிந்து கொண்டு வெளியே வந்தார். இப்படி தன் பலம் எல்லையற்றது என்பதை காண்பித்தார். பிரம்மாவின் வரத்தினால் காப்பாற்றப்பட்ட அவளையும் கொன்றார். பிறகு அநேக சிகரங்கள் உள்ளதும் இலங்கைக்கு பிரகாரம் போன்றதுமான லம்ப பர்வதத்தின் மீது இறங்கி சிறிய உருவம் எடுத்துக்கொண்டார். ஹனுமான் பூனையைப் போல் சிறிய உருவம் எடுத்து உருவெடுத்து இலங்கைக்குள் பிரவேசிக்க எண்ணினார். அப்பொழுது இலங்கையை காக்கும் இலங்கினி தென்பட்டு அவரை தடுத்தாள். உடனே ஹனுமான் அவளை தனது முஷ்டியால் நிக்கிரகம் செய்து அவள் அனுமதியின் பேரில் இலங்கையினுள் பிரவ பிரவேசித்தார். நகரின் உள்ளேயும் வெளியேயும் தேடிய பிறகு ஹனுமான் அன அசோகவனத்தில் சிம்சுபா விருட்சத்தின் அடியில் சீதையை உருவத்தை கண்டார். சீதையோட உருவத்தை கண்டார். மனித வேடத்தில் நடிக்கும் ராமன் உள்ளம் ஹனுமனுக்கு தெரியும். அதை அனுசரித்தே ஹனுமனும் நடந்து கொண்டார். பேச்சுவார்த்தைகளையும் நடத்தினார். அதே போன்றே நடித்த சீதையிடம் கணையாழியை தந்தார். உண்மையான சீதைக்கு எந்தெந்த ஆபரணங்கள் இருந்தனவோ அவை அனைத்தும் இரட்டித்து அவையே அந்த மாயா சீதையிடையும் சீதையிடம் அப்படியே காணப்பட்டன. அவளும் ராமனிடம் கொடுப்பதற்காக திவ்யமான சூடாமணியை கொடுத்தாள். தூங்கிக் கொண்டிருந்ததால் சில அரக்கர்கள் கூ அர அரக்கர் கூட்டங்கள் இந்த நாடகத்தை பார்க்கவில்லை என்றாலும் ஆகாயத்தில் சஞ்சரிக்கும் தேவர்களும் மகரிஷிகளும் பார்த்தார்கள். இவர்களுக்கு உண்மை தெரியும். கழி முதலிய அரக்கர்களும் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களை வஞ்சிக்கவே இந்த நாடகம். மகா புத்திமானான ஹனுமான் நிர்பயமாய் இந்த காரியத்தை முடித்துவிட்டு தம்முடைய ஸ்வரூபத்தை வெளிக்காட்ட விரும்பினார். பிறகு வீர ஹனுமான் அந்த சிம்சுபா விருட்சத்தை மட்டும் விட்டுவிட்டு மற்ற அசோகவனம் முழுவதையும் அழித்து ராட்சச சம்ஹாரம் செய்ய விரும்பி அடிக்கடி பிரம்மாண்டமாக கர்ஜனை செய்து கொண்டு கோட்டை வாயிலில் ஏறி வீற்றிருந்தார். ராவணன் சுபிக்ஷேட்டனின் இந்த பராக்கிரமத்தை செயலை கேள்வியுற்று அவரை கொல்ல கிங்கர்கள் கிங்கரர்கள் என்ற அநேக ஏவலாளர்களை அனுப்பினார். தேவர்களின் உயிருக்கு உயிராய் உள்ள வாயு பகவானின் புத்திரனான மகாபலம் பொருந்திய ஹனுமானை தாக்க சிவனிடமிருந்து சாகாவரம் பெற்ற எல்லா அரக்கர்களும் ஓடி வந்தார்கள். எண்பது கோடி வீரர்கள், எட்டாயிரம் சேனாதிபதிகள், அநேக ஆயுதங்கள் கொண்ட சேனை கபிஸ்ரேஷனை சூழ்ந்து கொண்டது. அவர்களால் சூழப்பட்டவனும் ஆயுதங்களால் பலமாக தாக்கப்பட்டவனுமான ஹனுமான் தன் முஷ்டியாலேயே அவர்கள் அனைவரையும் சிதறி சிதறடித்து விட்டார். பிறகு ராவணன் தன் மந்திரி புத்திரர்கள் ஏழு பேரை ஏவினார். அவர்களை பர்வதங்களைப் போல் இருந்தனர். அவர்கள் சேனை தலைவர்கள். ருத்ரன் அளித்த வரத்தினால் காப்பாற்றப்பட்டும் காப்பாற்றப்பட்டும் அதனால் கர்வமடைந்தவர்களுமான அந்த சேனாதிபதிகளை ஹனுமான் உள்ளங்காலால் மிதித்து கொன்றுவிட்டார். அரக்க சேனோ அரக்கசேனா பலத்தில் மூன்றில் ஒரு பங்கை அளித்தார். பிறகு ராட்சச ரா ராஜாவான ராஜானான ராவணன் குரங்கின் ஒப்பற்ற சக்தியை கேட்டு தனக்கு பலத்தில் சமமான தன் இரண்டாவது குமாரனான அக்ஷகுமாரனை ஏவினான். அவனும் சர்வலோக சாட்சியான வாயுவின் புத்திரனான ஹனுமான் மீது உயர்ந்த மந்திரங்களுடன் பிரயோகிக்கப்பட்ட கூர்மையான அம்புகளை பொழிந்து தாக்கினான். எனினும் ஹனுமானை அசைக்க முடியவில்லை. ஹனுமான் மண்டோதரியின் புத்திரனான அக்ஷனை ராவணனுடைய பலத்தில் மூன்றில் ஒரு பங்கு கொண்டவன் என நினைத்தார். ராவணனை ராமனே கொல்ல வேண்டும். இந்திரசித்தை நான் கொன்றாலோ இவன் பராக்கிரமத்தை காணும் சந்தர்ப்பம் மற்றவர்களுக்கு இல்லாமல் போய்விடும். ஆகவே அவர்களுக்கு அவர்களுக்கு சமமான அட்சகுமாரனை நான் கொள்வேன் என்று ஹனுமான் யோசித்து உடனே அவனுடைய இரு கால்களையும் பற்றி உயரே தூக்கி சென்று சக்கரம் போல் சுழற்றி பூமியில் மோதினார். அக்ஷன் பூமியின் மே மேது மோதுண்டு சிதறியை கேட்ட ராவணன் மிகுந்த துக்கத்தால் தபித்தான். பிறகு இந்திரஜித்தை அனுப்பினான். பிறகு இந்திரஜித் வான சேஷ்டரான ஹனுமானை அநேக உத்தம அஸ்திர மந்திரங்களுடன் நன்கு பிரதி பிரயோகிக்கப்பட்ட பெரிய பானங்களால் தாக்கியும் அவரை அசைக்க முடியவில்லை. பிறகு அவன் ஒருவராலும் தாங்க முடியாத உத்தமமான பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்தான். அதனால் தாக்கப்பட்ட ஹனுமான் கலங்காமல், இதற்கு முன் நான் பல தடவை பிரம்மாவின் வரங்களை பயனற்றவையாக செய்திருக்கின்றேன். அவரோ என்னால் பூஜிக்க தகுந்தவர். மேலும் இந்த அரக்கர்கள் சந்தோஷ சந்தோஷத்தில் மூழ்கி என்னதான் செய்கிறார்கள் என்று பார்க்க வேண்டாமா? ராவணனை சந்திக்கவும் சந்தர்ப்பம் கிடைக்கும். எனவே இந்த அஸ்திரத்தாவிற்காவது நான் நானாகவே கட்டுப்படுகிறேன் என்று யோசித்தார். எனவே ஹனுமான் கட்டுண்டது போல காட்டிக்கொண்டார். உடனே அரக்கர்கள் வேறு கயிர்களாலும் அவரை கட்டினார்கள். ஆகையால் அஸ்திரம் பயனற்று பயனற்றதாக போய்விட்டது. பிறகு அரக்கர்கள் ஹனுமானை பிடித்து ராவணனிடம் கொண்டு சென்றார்கள். ராவணன், குரங்கே, நீ எங்கிருந்து வருகிறாய்? யாரால் காப்பாற்றப்பட்டாய்? ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டான். ஹனுமனும் தன் சுவாமியான ராமணனை ராமனை நமஸ்கரித்து விட்டு, நான் எல்லையற்ற பராக்கிரமத்தை உடைய ரகுத்மனின் தூதன், வாயுபுத்திரன், உன் குலத்தை அழிக்கும் சக்தி உள்ளவன். உடனே ரகுத்மனின் பெரிய சீதையை அவருக்கு திருப்பி அளிக்காவிடில் நீ புத்திர மித்திர பந்துக்களுடன் சீக்கிரமே நாசமடைவாய். ராம பாணத்தை தாங்க பிரம்ம ருத்ரன் முதலிய தேவ சிரேஷ்டர்களாலும் முடியாது. அல்ப பலமுள்ள நீ எம்மாத்திரம்? நினைக்கவும் முடியாத காரியத்தை சாதிக்க வல்ல ராமன் அதிக கோபமூட்டப்பட்டால் தேவர்கள், அரக்கர்கள், நாகர்கள் இவர்களில் எவரால்தான் அவர் முன்னே நிற்க முடியும் என்று சொன்னார். இப்படி சொன்னதும் ராவணன் ஹனுமானை கொல்ல முயற்சித்தார். விபீஷணன் தடுத்தார். எனவே அவருடைய வாளை கொளுத்தும்படி அரக்கர்களுக்கு உத்தரவிட்டார். பிறகு அரக்கர்கள் ஹனுமானின் வாளில் நிறைய வஸ்திரங்களை சுற்றி கொளுத்தினார்கள். ஆனால் அக்னி ஹனுமானின் வாளை கொளுத்தவில்லை. ஏனெனில் வாயுவின் தோழனல்லவா?
அக்னி, மகாபலசாலியான ஹனுமானுக்கு ஒரு தீங்கும் ஏற்படவில்லை. அரக்கர்களின் எல்லா செயல்களையும் முக மகிழ்ச்சி ம மலர்ச்சியுடன் அவர் பொறுத்து கொண்டார். இலங்கையை கொளுத்த வேண்டும் என்பதே அவர் நோக்கம். தன் வாலில் உள்ள நெருப்பால் இலங்கை முழுவதையும் கொளுத்துவிட்டார். இவர் பராக்கிரமத்தால் விஸ்வகர்மாவின் வேலைப்பாடான இலங்கையும் சாம்பலாயிற்று. பொன், ரத்தினம் இவற்றால் கட்டப்பட்ட நகரத்தை பலம் மிகுந்த அரக்கர்களுடன் எரி எரித்து ஹனுமான் சந்தோஷ ஆரவாரம் செய்தார். ராவணனையும் இந்திரஜித்தையும் துரும்பாக எண்ணி அவர்களின் முன்னிலையிலேயே இலங்கையை சாம்பலாக்கி சென்றார். பிறகு ஹனுமான் மறுமுறை கடலை தாண்டினார். அக்கரையில் தம் இனத்தாரால் நன்கு பூஜிக்கப்பட்டார். பிறகு மதுவனத்தில் தேனுண்டு தம் பிரபுவான ராமணனை பக்தியுடன் அடைந்தார். பிறகு வாயுபுத்திரன் தேவர்களுக்கு அதிபதியும் அதிபனும் எண்ணற்ற குணங்களும் எண்ணற்ற குணங்களால் ரமணீயமானவருமான ஸ்ரீராமனை எல்லா கபிவரர்களும் சூ புடைசூழ அடைந்து அவருடைய பாதார விந்தங்களில் சூடாமணியை சமர்ப்பித்து சாஷ்டாங்கமாகவும் பரம பக்தியுடனும் நமஸ்கரித்தனர். ஸ்ரீராமரும் பரம சந்தோஷமடைந்து மிகுந்த பக்தியுள்ள ஹனுமாருக்கு வேறொன்றும் பரிசாக கொடுக்க தகுந்ததல்ல, தன்னையே கொடுத்து விடுவது கொடுத்து விடுவது தான் மேல் என்று எண்ணி ஹனுமாரை ஆலிங்கனம் செய்து கொண்டார். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.